காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். உன் செவியை சாய்த்து ஞானிகளுடைய வார்த்தைகளை கேட்டு என் போதகத்தை உன் இருதயத்திலே வை. ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம், ஆண்டவருடைய வேத வசனங்களை உங்களுடைய இருதயத்திலே பதித்து வையுங்கள். இங்கே நீதிமொழியுடைய ஆசிரியர் இங்கே சொல்லுகிற காரியம், இந்த வார்த்தைகளை உங்களுடைய இருதயத்திலே பதித்து வையுங்கள். இங்கே சொல்லப்படுகிற வார்த்தைகள், வேத வார்த்தைகளை உங்களுடைய இருதயத்திலே நீங்கள் பதித்து வைத்தால் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொன்னால், 16ஆம் வசனம் சொல்கிறது, இன்பமாய் இருக்கும் என்று சொல்லப்படுது, மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கவலை இல்லாமல், எந்த விதமான பிரச்சனைகளிலும் நீங்கள் சிக்கிக்கொள்ளாமல் மகிழ்ச்சியோடு இன்பமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால், இங்கே சொல்லப்படுகிற வார்த்தைகளை உங்களுடைய இருதயத்திலே பதித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்ன வார்த்தை இங்கே சொல்லப்படுகிறது? எந்த வார்த்தைகளை நம்முடைய இருதயத்திலே பதித்து வைக்க வேண்டும் என்று சொன்னால், இங்கே நீங்கள் தொடர்ந்து வாசித்து பாருங்கள். 22ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, ஏழையாய் இருக்கிறான் என்று ஏழையை கொள்ளையிடாதே, சிறுமையானவனை நியாயஸ்தலத்தில் உபத்திரவப்படுத்தாதே. முதல் காரியம், உன்னிலும் எளியவனை நீ உபத்திரவப்படுத்தவோ சிறுமைப்படுத்தவோ அவனை கொள்ளையிடவோ செய்யாதே என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அதற்கு அடுத்த வசனம் சொல்கிறது, அவனுக்காக தேவன் வழக்காடுவார். ஏழைகளுக்காக பேசுவதற்கு ஆட்கள் இருக்காது, ஆனால் ஆண்டவர் அவர்களுக்காக இருக்கிறார். இதை நீ மறந்துடாத. அதனால் நீ ஏழையை என்ன செய்யாத, கொள்ளையிடாத. ஏழைகளிடத்திலிருந்து நீ எதையும் அபகரிக்காத, அவர்களை நியாயத்தில் என்ன செய்யாத, உபத்திரவப்படுத்தாத. இதை நீங்கள் என்ன செய்யணுமா, மனதிலே வைத்து கொண்டால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்கிறார். இது முதல் காரியம். ரெண்டாவது, வாழ்க்கை இன்பமாய் இருக்க அவர் சொல்கிற காரியம் 24ஆம் வசனத்தில், கோபக்காரனுக்கு தோழனாகாதே, உக்கிரமுள்ள மனுஷனோடே நடவாதே. கோபக்காரன், உக்கிரமுள்ளவன், உக்கிரமுள்ளவன் என்றால் கடுங்கோபம் உள்ளவன். எனவே இப்படிப்பட்டவர்களிடத்திலே நீ என்ன செய்யாதே, உன்னுடைய உறவை ஏற்படுத்தி கொள்ளாதே, அவர்களோடு நீ இருக்காதே, அவர்களோடு நடக்காதே. ஏனென்றால் அது உன்னுடைய வாழ்க்கைக்கு என்ன செய்யுமாம், கண்ணியை வருவிக்கும் என்று சொல்லப்படுகிற ஆபத்துகளை உண்டாக்கும்.
பிரச்சனைகளை கொண்டு வரும். எனவே எந்த ஒரு சூழலிலும் கோபக்காரர்களோடு உன்னுடைய உறவை ஏற்படுத்திக் கொள்ளாதே. மூன்றாவது, நீங்கள் 26ஆம் வசனத்தில் கையெழுத்து உடன்பட்டு கடனுக்காக பிணைக்கப்படுகிறவர்களில் ஒருவனாகாதே. மற்றவர்களுடைய கடனுக்காக நீ உத்தரவாதம் கொடுக்காதே என்று சொல்லுகிறார். சில நேரங்களிலே மற்றவர்களுடைய கடனுக்காக ஜாமீன் கேட்பார்கள், உத்தரவாதம் கேட்பார்கள். நீங்கள் உத்தரவாதம் கொடுத்தீங்கன்னா நான் கடன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி யாருக்குமே என்ன செய்யாதுங்க, கொடுக்காதுங்க. மற்றவர்களுடைய கடனுக்காக ஒரு நாளும் உத்தரவாதி ஆகாதீர்கள், உத்தரவு கொடுக்காதீர்கள். அப்படி கொடுத்தால் அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுகிறது, உனக்கு கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லாத பட்சத்தில் நீ படுத்திருக்கிற பாயை கூட எடுத்துகிட்டு போயிடுவாங்க, உனக்குடைய எல்லாவற்றையும் நீ இழக்க வேண்டியது வரும். ஏனென்றால் கடன் எடுத்தவன் சில நேரங்களில் கடனை செலுத்த முடியாமல் போகும்போது உத்தரவாதம் கொடுத்தவர்கள் அந்த கடனை செலுத்தக்கூடிய அந்த நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள். எனவே நீ அப்படிப்பட்டவனில் ஒருவன் ஆகாதே என்று சொல்லுகிறார். எனவே இந்த வார்த்தைகள் உங்களுடைய இருதயத்தில் எப்பொழுதும் இருக்க வேண்டும், ஞாபகத்தில் இருக்க வேண்டும். இருந்தால் நீங்கள் பிரச்சனைகளுக்கு உங்களை தப்பிவித்துக் கொள்ளலாம். கடைசியாக சொல்லுகிறார் 28ஆம் வசனத்தில், உன் பிதாக்கள் நாட்டின பூர்வ எல்லைக்குறியை மாற்றாதே. எல்லைக்குறியை மாற்றாதே அப்படின்னு என்ன அர்த்தம்? பிறருடைய பொருளின் மீது நீ ஆசைப்படாதே, இச்சையாக இருக்காதே, மற்றவர்களுடைய உடைமையின் மீது நீ இச்சை கொள்ளாதே, இல்லையா? உனக்குடைய நிலம் இருக்கிறது என்று சொன்னால் உன்னுடைய நிலத்தோடு நாம் இருந்து கொள்ள வேண்டும். அடுத்தவருடைய நிலத்துக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, ஆசைப்படக்கூடாதுன்னு. சில நேரங்களில் எல்லை பிரச்சனை நிறைய இடங்கள்ல இருக்குது இல்லையா? அடுத்தவருடைய நிலத்தை அபகரித்து கொள்ளுகிற சூழ்நிலைகள் வேதம் தெளிவாக சொல்லுகிறது இல்லையா? பிறருடைய வீட்டையாவது கழுதையாவது மனைவியாவது நீ என்ன செய்யாது, ஒரு நாள் என்ன செய்யாத, இச்சையாதே என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, எல்லைக்குறியை மாற்றாதே அப்படின்னா உனக்குரியது போதும் என்று சொல்லி இருப்பதிலே திருப்தி கொள்ளும்போது உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே அருமையானவர்களே, இந்த வார்த்தைகளை நீங்கள் இருதயத்தில் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை இன்பமாயிருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். கிருபையுள்ள ஆண்டவரையும் நன்றியோடு துதிக்கிறோம். இப்போதும் உம்முடைய வார்த்தைகளை தியானித்தோம். அதை இருதயத்தில் பதித்து வைத்து எங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக்கி கொள்ள தேவன் கிருபை செய்வீராக. என்னோடு கூட ஜெபிக்கிற எல்லா பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். தேவன் ஆசீர்வதிங்க. இன்றைய நாள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். தேவைகளை சந்திங்க. ஒரு குறைவில்லாமல் கர்த்தர் நடத்துங்க. பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் சொல்ல நல்ல பிதாவே, ஆமேன். நிச்சயமாகவே இன்றைய நாளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவார். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.